சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, டிமிக்கி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி கைதாக போகிறார். எதுக்காக கைது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பதாயிரம் கோடியை பதுக்கி வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா அலறிக்கிட்டு இருக்காங்களாம் அதிமுக சைட்ல இருந்து. ஸோ வாங்க இதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அடடா, ஆயிரம் கோடிலாம் இல்லைங்க, நாற்பதாயிரம் கோடி எடப்பாடி பழனிசாமி மேல சந்தேகம் வந்திருக்கான். அதாவது தமிழ்நாட்டுல அரசு ம மதுக்கடைகள்ல நடத்தும் டாஸ்மாக் நிறுவனத்துல மது ஆலைகளிலும் பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்ட சோதனையில ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகளை வந்து நடைபெற்றிருக்கிறதா வந்து அமலாக்கத்துறையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தமிழகத்துல பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல்ல புயலை வந்து கிளப்பியிருக்கு. அந்த ஒரு நிலையில எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி மேல அவங்களுக்கு எதிராக வந்தீங்கன்னா கண்டனங்கள்லாம் தெரிவிச்சு வந்திருக்காங்க. இந்த நிலையில இந்த ஊழல் முறைகேட்டை வந்து கண்டித்து அதிமுக பட்ஜெட் கூட்டத்தொடரை வந்து புறக்கணித்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. இது குறித்து பேசிய நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா நடந்த சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற பேரவையில் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து சிலர் பேசிய நிலையில இந்த ஆயிரம் கோடி ஊழல் மட்டும்தான் இருக்கா, இல்ல வேற எதுவும் ஊழல் இருக்கா அப்படின்னு தோண்டிய நிலையில பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மீது ஆயிரம் கோடிலாம் ஊழல்லாம் கிடையாதுங்க, அதுக்கு பதிலாக நாற்பதாயிரம் கோடி ஊழல் இருக்குங்க அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள்ல தற்போது பேசப்பட்டிருக்கு, ஒரு பொருளா வந்து மாறி இருக்கு. இதுல விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்த இந்த ஒரு நிலையில இந்த விசாரணையை முழுமையா முடிவெடுக்கின்ற டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எடப்பாடி பழனிசாமி மேல தற்போது இருந்திருக்கு. இந்த அரசு எதை பற்றியுமே எந்த ஒரு செய்தியுமே இதுவரைக்குமே வெளியிடப்படலை. ஆனா அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு மூலியமா ஆயிரம் கோடிக்கு மேலாகவே வந்து முறைகேடு நடந்திருக்கு. அதையும் அந்த அரசு எந்த செய்தியும் வெளியிடல. இந்த ஒரு காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக பிளஸ் பாஜக இந்த கூட்டணியில முறிவு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முறிவு இருக்கும். ஆனா பாஜகவுக்கு ஒத்த பைசா கூட கொடுக்கலையா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து. இந்த ஒரு காரணத்தினால பாஜக அதிமுக முறிவு கட்டாயம் இருக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டிருக்கு. ஸோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.